Ma pasikuthu ma, ini என்ன ஸ்பெஷல் மா?
ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ma pasikuthu ma channel. இன்றைக்கி வந்து Ma pasikuthu ma சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பு நீங்கள் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிரும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு லெமன் சைஸை விட கொஞ்சம் பெருசாக புளி வந்து ஊற வச்சுக்கிறேன். அரைவாசி உப்பு இதில் ஊற வச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் போல் இதை ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சதும் இதுலேருந்து தண்ணி, புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட மிளகாய்த்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த புளி தண்ணியில் கரைச்சிக்கோங்க. அடுத்து கால்வாசி வெங்காயம், கால்வாசி தக்காளி, இதுவுமே இந்த புளி தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிடும். அடுத்து சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், கொஞ்சமாக சமையல் எண்ணெய். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், வடகம் மஸ்ட்டு. வடகம் சேர்த்துட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதுக்கு வந்து மீன் குழம்புக்கு வந்து வடகம் சேர்த்துக்கிட்டோம். அடுத்து பூண்டை வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 10லேருந்து 12 பல்லு பூண்டு. அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தக்காளி ஒரு 2 தக்காளி எல்லாமே நல்லா வதக்குங்க. வதக்கிறதுலேயும் டேஸ்ட் இருக்குது. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடும். எல்லாமே நல்லா ஒன்று சேர வர மாதிரி வதக்கிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோ சின்ன வெங்காயம் போட்டது தெரியவே இல்லை. வடகம் சின்ன வெங்காயம்லாம் மீன் குழம்புக்கு வந்து டேஸ்ட் வந்து இன்னும் கூட்டி கொடுக்கும். எல்லாமே நல்லா வதங்கினதும் நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் 1/4 டீஸ்பூன். நம்ம ஆல்ரெடி உப்பு காரம் எல்லாமே போட்டதுனால எதுவுமே சேர்க்க தேவையில்ல. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சுருங்க. அது நல்லா கொதித்து வரட்டும்.
இதுக்கிடையில் வந்து நம்ம வாங்கின சங்கரா மீனை வந்து கழுவி வச்சுக்கலாம். மீன் வந்து ஃப்ரெஷ் மீனான்றது தெரியறதுக்காக அதோட கண்ணை பாருங்கள். கண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சுன்னா அது வந்து ஃப்ரெஷ் மீன் தான். அன்றைக்கி வாங்கிட்டு வந்த மீன் கூட சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா கொதி வந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் ஒரு ட்ரிக் என்னென்னா, உங்களுக்கு வந்து குழம்பு வந்து இன்னும் நல்லா திக்காக வரணும்னா நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி போட்டிங்கன்னா திக்காக வரும். ஒரு 10 நிமிஷம் போல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்கும். இதை நல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த திக்னஸ் போதும். இது கூட நம்ம கழுவி வச்சுருந்த மீனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீன் சேர்த்ததும் மீன் வெந்ததும் நீங்கள் கிளற முடியாது, ஏன்னா வந்து எல்லாமே உடஞ்சிரும். ஸோ இப்பயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மீனில் வந்து அந்தளவுக்கு முள்ளும் இல்லை. ஸோ பசங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டிங்கன்னா இது மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. மீன் போட்டு கிளற வேண்டாம், ஸோ அது வந்து உடஞ்சிரும். எப்பவுமே மீன் குழம்பு வந்து அன்றைக்கி செய்கிறத விட மறுநாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மழைக்கு சுட சுட சோறும் சுட சுட மீன் குழம்பும் அவ்வளோ இதமாக இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க.